வணக்கம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஜெகஜனனி துர்காதேவி, ஜெகத்குரு கிருஷ்ண பரமாத்மா ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து ஆரம்பிக்கலாம். Sanatan Sanstha மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதி மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நவராத்திரி சிறப்பு சத்சங்கத்திற்கு அனைவரையும் உளமாற வரவேற்கிறேன். ஆதிசக்தியின் சுபகரமான இந்த நன்னாளில் நாம் இந்த தர்ம சத்சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுல நவராத்திரியினுடைய சிறப்புகள், அதனுடைய சாஸ்திரம், மகத்துவம் அனைத்தையும் நம்ம பார்க்கிறோம். மேலும் பெண்களினுடைய ஆன்ம பலம் விழிப்படைவதற்காகவும் இந்த தர்ம சத்சங்கம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த நவராத்திரி ஆறாவது நாளான இன்று காத்தியாயினி தேவி பூஜை செய்யப்படுகிறது. அதாவது அந்த தேவியின் தூண்டுகோலால் பரமாத்மாவோடு ஒன்றிணைய அவளுடைய தூண்டுகோல் உதவி செய்கிறது. அந்த காத்தியாயினி தேவியின் சரணங்களில் நாம் நமஸ்காரம் செய்வோம். நேற்று நாம் இந்த நவராத்திரியில் அந்த திதிகளின்படி சாஸ்திரம் என்ன என்பது பற்றி, மேலும் மகத்துவத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். மேலும் இதுல இந்த துர்காதேவி, காளி மாதாவை போன்ற அந்த தேவி ஸ்வரூபங்களான பாரத மாதாவில் பிறந்த அந்த வீராங்கனைகளை பற்றியும் நாம் அவர்களுடைய வீரத்தை பற்றியும் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. மேலும் அவர்களுடைய அந்த வீராங்கனைகளின் வீரம், திறமை, மேலும் அவர்களுடைய அநீதியை எதிர்க்கும் குணம்.
அது மட்டுமன்றி அவர்களுடைய பதிவிரதா தன்மை ஆகியவற்றின் மூலமாக நம்முடைய பாரதத்திற்கு அவர்கள் மிகவும் பெருமை சேர்த்துள்ளார்கள். இப்பொழுது ஒரு கேள்வி வந்திருக்கிறது நமக்கு. அதாவது பாரத பூமியின் கலாச்சாரம் மட்டுமே பெண்களுக்கு வந்து பெண்களை வந்து தெய்வமாக மதித்து போற்றி இருக்கிறது. மேலும் துர்காதேவி, காளி மாதாவை போன்று பராக்கிரமத்தை செய்த அந்த வீராங்கனைகளின் பெயர்கள் வந்து பொன்னேட்டில் எழுதப்பட வேண்டியது. ஆகையால் அவர்களை பற்றி சிறிது சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நம்முடைய பாரதத்தில் மாவீரர்களை உருவாக்கிய நாடு. அதே போல வீராங்கனைகளுக்கும் நம்முடைய பாரதத்தை தெய்வங்களாக மதித்து போற்றப்பட்ட நாடாகும், அவர்களை கௌரவித்த நாடாகும். யாரும் அதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அதாவது ஜான்சி நாட்டு மகாராணியாக இருந்த லக்ஷ்மி பாய், அகல்யாபாய் ஹோல்கர், ராஜமாதா ஜீஜாபாய், அவந்திபாய், அப்புறம் ராணி பத்மாவதி, சென்னம்மா, அதற்கப்புறம் பார்த்தோம்னா அப்பக்கா, துர்காவதி அப்படின்னு அவர்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தா சாட்சாத் துர்காதேவியின் ஸ்வரூபங்களாகவே திகழ்ந்தவர்கள்னு சொல்லலாம். முதல்ல நம்ம ஜான்சி ராணியை பார்த்தோம்னா அவர்கள் வந்து தன்னுடைய ஜான்சி என்ற அந்த நாட்டிற்கு அரசியாக இருந்த அந்த லக்ஷ்மிபாயை பத்தி, அவர்களுடைய வீரத்தை பற்றி நமக்கு மிகவும் அறிமுகமானது, மிகவும் நன்றாக தெரிந்த ஒரு விஷயம். மேலும் அவர்கள் வந்து அந்த பிரிட்டிஷார், அவங்க அந்த ஆங்கிலேயர்கள் வந்து அவர்கள் அந்த நாட்டை அடிமைப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக என்ன சொல்றாங்க, இந்த நாட்டில் உங்களுக்கு உரிமை இல்லை, உங்களுக்கு வாரிசு, சொந்த வாரிசு இல்லை என்பதால் உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லும் பொழுது அதை எதிர்த்து சிம்மம் போல அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். மேலும் அந்த அவர்களை அவ்வாறு அவங்க மறுக்கும் பொழுது அந்த ஆங்கிலேயர்கள் அவர்களை வந்து அந்த ஜான்சி ராணி லக்ஷ்மிபாயை உயிரோடு பிடிப்பதற்காக யாருன்னா வந்து சர் ஹியூ ரோஜ் அப்படிங்கிறவரை நியமிக்கிறாங்க. அவர்களோடு ஜான்சி ராணி காலபி, குவாலியர் ஆகிய இடங்களில் சண்டையிடுகிறார்கள். அவர்களோட போர், பயங்கரமான போர் நடக்கிறது. அப்பொழுது அந்த சர் ஹியூ ரோஜ் என்பவர் வந்து தோற்று போகிறார். ஆனா அது எப்படி அவர்களுடைய போர் நடக்கிறது என்றால், அந்த லக்ஷ்மி பாயினுடைய அந்த வீரம், அவர்களுடைய வாள் மின்னலை போல சுழல்கிறது. அதை பார்த்து அந்த அவன் தோல்வியுற்றவன் மிகவும் அப்படியே ஸ்தம்பித்து போய் விடுகிறான். ஏன்னா அவர்களுடைய அந்த போரில் அந்த அவர்களுடைய திறமையை பார்த்து அந்த அளவிற்கு அவர்களுக்கு வந்து ஆச்சரியமாக ஆகிறது. மேலும் அந்த ஜான்சியுடைய அந்த ராணி லக்ஷ்மி பாய்க்கு கூட பணியாளாக இருந்த இருவர், காசி மேலும் மந்தார் அப்படிங்கிற இரு பணியாளர்கள் கூட அவரோடு வந்து அந்த போரில் கலந்து கொண்டு வீரமாக போர் புரிகிறார்கள். இந்த மாதிரி ஒரு அவர்களுடைய வயது என்று பார்த்தோம்னா 23 வயதிலேயே ஜான்சி ராணி வந்து வீர மரணம் எழுதுகிறார்கள். அந்த அளவிற்கு அந்த வயதிலேயே அந்த போரில் வந்து அவ்வளவு திறமையுடனும் அவ்வளவு மிகவும் லாவகமாக அந்த வாளை சுழற்றி அந்த போர் முறையை வந்து போரை வந்து அவ்வளவு ஒரு கைதேர்ந்தவர்களாக போர் செய்கிறார்கள். மிகவும் திறமை மிக்கவர்களாக திறமையோடு செய்கிறார்கள். அந்த இதை பார்த்துதான் வந்து ஆங்கிலேயர்கள் இவர்களை சாதாரணமாக போர் செய்து ஜெயிக்க முடியாது என்று மாற்று வழியை அவர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவிற்கு அவர்களுக்கு அவர்களுடைய திறமை வந்து மிகவும் அது ரொம்ப நல்லா இருக்கு. மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா, அந்த லக்ஷ்மி பாய் வந்து தன்னுடைய மகன் சிறு குழந்தைய வந்து தன்னுடைய முதுகுல வச்சு கட்டிக்கிட்டு அந்த போர் செய்யும் பொழுது அந்த போர்க்களத்துல வந்து அப்படியே போர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு செயல் வந்து எந்த ஒரு நாட்டிலும் நடந்திருக்காது. எந்த உலகத்திலே நாம இதுவரைக்கும் கேள்விப்பட்டு இல்லாத ஒரு வீரம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லக்ஷ்மி பாயினுடைய இது அப்படின்னு சொல்லலாம். கடைசியில அவங்க வந்து தன்னுடைய இன்னுயிரை அந்த போர்க்களத்திலேயே வந்து விட்டு விடுகிறார்கள். இவர்களுடைய இந்த ஒரு பராக்கிரமம் தான் வந்து முதல் உலக போரில் அந்த போர் வீரர்களுக்கு அந்த மேலும் வந்து பகத்சிங், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு தூண்டுகோலாக விளங்குகிறது. மேலும் அடுத்ததா ஒரு கேள்வி பார்த்தோம்னா, மத்திய பிரதேசத்தில் மேலும் வந்து மால்வா நாட்டு மாகாணத்தினுடைய அகல்யாபாய் அப்படிங்கிற உங்களை பத்தி நம்ம இப்போ பார்த்தோம். அவர்களுடைய பெயரை நம்ம இப்போ பார்த்தோம். அவங்கள பத்தி இப்போ கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகல்யா தேவி ஹோல்கர் அப்படிங்கிறவங்கள வந்து நம்ம புண்ணிய ஸ்லோக் அகல்யா பாயி ஹோல்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றதுக்கு காரணம் என்ன, ஏன் புண்ணியஸ்லோக் அகல்யாபாய் ஹோல்கர்னு சொல்றாங்கன்னு கேக்குறாங்க. அதாவது அவங்கள வந்து புண்ணியஸ்லோக் தர்மபாராயன் அப்படின்னு கூட புண்ணிய ஸ்லோகம்னு சொல்லுவாங்க, தர்மபாராயன் அப்படின்றத கூட அவங்களுடைய பெயரோடு சேர்த்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய பெயர் இந்த மாதிரி தான் வந்து நம்ம நாட்டுல மட்டும் இல்லாம அயல் நாடுகள்லாம் கூட வந்து அவங்களுடைய பெயர் இந்த மாதிரி மிகவும் பிரசித்தி பெற்று இருந்தது. ஏன்னா வந்து அவங்க ஒரு தத்துவ ஞானியாக இருந்தார்கள். மேலும் அவர்களுடைய அந்த நாட்டை வந்து 1766ல இருந்து 1895 வரை வந்து அந்த மால்வா நாட்டினுடைய அரசியாக இருந்தார்கள். அவர்களுக்கு என்னன்னா, அவர் தன்னுடைய மகனுடைய அவர் செய்த அந்த அநியாயத்திற்காக, அவர்களுடைய அந்த கொடூரமான அந்த ஒரு செயலுக்காக அவர்கள் கொடுக்கின்ற தண்டனை என்னன்னா, அந்த அரசி கால், அதாவது யானையினுடைய காலில் இடறச் செய்கிறார் தன்னுடைய மகனையே. மேலும் அந்த மாதிரியான ஒரு நல்லாட்சி அந்த நாட்டில் அந்த அரசியால் நடத்தப்படுகிறது. அவர் ஒருவருக்கு யாரா இருந்தாலும் வந்து அந்த நீதி நேர்மை என்பது கடைபிடிக்கப்படுகிறது. ஆகையால மக்கள் வந்து அவருடைய அந்த அகல்யாபாய் ஹோல்கரனுடைய அரசாட்சியில் வந்து அவ்வளவு ஒரு ஆனந்தமாக இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் வந்து எந்த ஒரு பயமும் இன்றி மிக மிக நல்லாட்சி நடைபெறுவதால் எந்த ஒரு பயமும் இன்றி வாழ்கிறார்கள் அவர்களுடைய ஆட்சியில. அது அவர்களுக்கு வந்து ஒரு பொற்காலமாகவே அமைகிறது. மேலும் வந்து அந்த மாதிரி ஒரு நியாயமான அரசாட்சி நடக்கும் பொழுது அந்த மக்களிடையேயும் வந்து அந்த நியாயம் நேர்மையும் நாம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது இவர்களுடைய அரசாட்சியால நமக்கு தெரிய வருது. மேலும் இந்த அகல்யா தேவி வந்து பிரிட்டிஷார் கேட்கின்ற அந்த உடன்படிக்கைக்கு வந்து அவங்க ஏத்துக்கிறது இல்லை. மேலும் அவர்கள் வந்து மிக ரொம்ப வந்து சிவபக்தையாக விளங்குகிறார்கள். அவங்க வந்து இந்த ஹிமாலய மலையிலிருந்து இந்த ஆரம்பிச்சு புண்ணிய ஸ்தலங்கள், அனைத்து புண்ணிய ஸ்தலங்கள்ல இருக்கின்ற அந்த கோவில்களுக்கு எதுவரைன்னு பார்த்தோம்னா தென்னாட்டின் வரை இருக்கின்ற புண்ணிய ஸ்தலங்கள், கஷேத்திரங்கள் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து நிறைய கோயில்களுக்கு அவங்க குளம் வெட்டுதல், கிணறு தோன்றுதல், மேலும் வந்து அங்கு வருகின்ற யாத்ரிகர்களுக்கு இளைப்பாறுவதற்கான சத்திரங்கள், இவை அனைத்தையும் ரொம்ப அருமையா அவங்க வந்து அமைச்சு தராங்க.
மேலும் இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜோதிர்லிங்கங்கள்ல சில இடங்களில் வந்து அவர்கள் அந்த தெய்வத்திற்கு வந்து அழகாக கோயில் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி வந்து அந்த தெய்வத்திற்காக, அந்த சமயத்திற்காக, இந்து மதத்திற்காக, இந்து தர்மத்திற்காக அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து நல்லபடியாக செய்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி வந்து அந்த 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த மகாராஷ்டிர மாநிலத்தில் வாழ்ந்த இந்தியர்கள், ஆங்கிலேயர்கள், அவர்கள் மட்டும் இல்லாமல் அந்த வரலாற்று நிபுணர்கள் எல்லாருமே வந்து இவங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அதாவது மகான் நிலையில இருக்கின்றவர்கள் அப்படின்ட்டு அவர்களுக்கு அந்த அளவிற்கு மரியாதையை அவர்கள் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ பார்த்தோம்னா அவர்களை பத்தி ரொம்ப அவதூறாக பேசுவது, இதெல்லாம் யார் செய்யறாங்க அப்படின்னா குறுகிய எண்ணம் உடையவர்கள். மேலும் அவர்கள் வந்து நீதி நேர்மை இல்லாமல் அவர்கள் மேல ஒரு ஜாதி முத்திரையை பதித்து அவர்களை வந்து அவமரியாதை செய்தல், அவர்களுடைய உருவச் சிலையை வந்து சின்னாபின்னப்படுத்துதல், இந்த மாதிரி நிறைய வேலைகளை வந்து செய்யறாங்க. இந்த அவங்கள வந்து ஒரு நம்ம ஒரு ஜாதியில சேர்ப்பது என்பது தவறு. ஒரு அவங்களுடைய அந்த கடாரியான்ற அந்த ஒரு சமூகத்திற்கு மட்டும் அவங்க வந்து வழிகாட்டியா இல்ல, நம்முடைய பாரதம் முழுமைக்குமே ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்தவங்க நம்மளுடைய அந்த புண்ணிய ஸ்லோக் அகல்யாதேவி ஹோல்கர். ஆகியாலதான் அவங்களுக்கு வந்து அந்த பெயர் ஏற்பட்டது. மேலும் அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, நீங்க இன்னும் நிறைய பேர் வீராங்கனைகளுடைய பெயரை சொன்னீங்க, அவங்கள பத்தி கொஞ்சம் நாங்க தெரிஞ்சுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அவந்திபாயி லோதி அப்படின்றவங்களுடைய அவந்திபாயி சோதி அப்படிங்கிறவங்கள பத்தி நம்ம இப்போ பார்க்கலாம். இவங்க வந்து இவங்களுடைய கணவன் இறந்த பிறகு அவர்களே வந்து அந்த அரசை ஏற்று அவ்வளவு அருமையாக வந்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு அவங்களுக்கு பயிற்சியும் இல்லைன்னாலும் தன்னுடைய நாட்டு மக்களுடைய நன்மைக்காக வந்து அவ்வளவு அருமையா வந்து தன்னுடைய நாட்டு மக்களுக்கு போர் முறைகளையும் வந்து அவங்க கற்றுத்தராங்க. மேலும் அவங்க தன்னுடைய அன்பால அவங்க மக்கள் அனைவரையுமே வந்து முழுமையா அவங்களுடைய மனதை வந்து வெற்றி கொள்றார். அன்பால எல்லாரையுமே வந்து அவர்கள் வந்து ரொம்ப அரவணைச்சு போறார். இதனால 1856ஆம் ஆண்டு வந்து அந்த அவங்களுடைய நாடான அந்த ராம்கடை பிடிக்கிறதுக்காக யார் வராங்கன்னா அந்த ஆங்கில அதிகாரி வாடிங்டன் வரார். அவரால அது முடியவதில்லை. ஏன்னா அந்த நாட்டோட மக்கள் வந்து அரசிக்காக வந்து தன்னோட உயிரை கொடுக்கறதுக்காக கூட வந்து தயாரா வராங்க. அதனால அத்தனை பேரும் அவர்களோடு சேர்ந்து போர் புரிவதால யாராலையும் அவங்கள வந்து கைப்பற்ற, அதாவது அவங்களுடைய நாட்டை கைப்பற்ற முடிவதில்லை. அதற்கு என்ன முக்கிய காரணம்னா அவங்களுடைய தன்னுடைய அன்பால அவங்கள வந்து எல்லாரையும் வந்து அவர் தன்னுடைய மக்களை முழுமையா அவர் வந்து வச்சிருக்கிறார், அன்பால ஆட்சி செய்கிறார். ஆனால் அவர் நாட்டினுடைய பக்கத்தில் இருக்கின்ற அந்த அரசாங்கத்தை அரசுகளை எல்லாம் வந்து இந்த பிரிட்டிஷார் என்ன பண்றாங்க, அந்த ஆங்கிலேயர்கள் தன் பக்கம் இழுக்கும் பொழுது இந்த ராணி வந்து என்ன செய்கிறார்கள்னா அனைவருக்கும் வந்து கை கங்கணம் என்ற அந்த வளையல்களை அனுப்பி வைக்கிறார்கள். அதனுடைய சூசகமான பொருள் என்னன்னு சொல்றாங்கன்னா, அதாவது வந்து நீங்கள் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இந்த வளையல்களை போட்டுக்கொண்டு அவர்களுக்கு அடிமையாகுங்கள் அப்படிங்கிறத வந்து அவங்க சூசகமா தெரிவிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வந்து அவர்களுடைய நாட்டு வந்து சுய சுதந்திரத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப முயற்சி செய்யறாங்க. அதற்காக வந்து நேருக்கு நேரா மறுபடியும் அந்த வாடிங்டன் வந்து எந்த ஒரு கிராமம் கைரின்ற அந்த கிராமத்துக்கிட்ட இரண்டு அரசும் வந்து நேருக்கு நேர் போரிடுகிறார்கள். ஆங்கிலேய அரசு ஒரு பக்கம், இவர்களுடைய இந்த ராம்கட்டினுடைய அவந்திபாயினுடைய போர் வீரர்கள் ஒரு பக்கம் அந்த கிராமத்தில் நேருக்கு நேர் மோதும் பொழுது மிக பயங்கரமான அவர்களுடைய அந்த போர் வீரர்கள் மிக அதிக அளவில் இருந்தாங்க. அப்போ இவங்களால வந்து அவங்கள ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியல. ஆனாலும் அவர்களுடைய அந்த வீரத்தால் அவங்க வந்து ரொம்ப அருமையா வந்து அவங்கள தோக்கடிக்கிறாங்க. அடுத்த முறை அவர்களால் வந்து அந்த அவந்திபாய ஒரு அந்த போர்ல அடுத்த போர்ல வந்து பின்பக்கமாக இருந்து அவர்களை வந்து துப்பாக்கியால சுட்டுடுறாங்க. அதனால அவர்களால வந்து போர் செய்ய முடியாம பலத்த காயத்தோட என்ன சொல்றாங்கன்னா, அவந்திபாய், நான் இந்த என்னுடைய உடல் கூட வந்து ஆங்கிலேயருடைய கையில் சிக்கக்கூடாது என்று அவர்கள் தன்னைத்தானே மாய்த்து கொண்டு அவர்கள் வந்து உயிரை விட்டு விடுகிறார்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இவங்களுடைய அந்த வீர போர் வீர மரணத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா என்ன பார்த்தோம்னா, மகாராஷ்டிரா கர்நாடகாவினுடைய வீராங்கனைகளை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. அதாவது வந்து ராஜமாதா ஜீஜாபாய் பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து அவங்க தான் வந்து ஹிந்தவி சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு தூண்டுகோலா அமைவதற்கு ஒரு தூண்டுகோலா இருந்தவங்கன்னு சொல்லலாம். மேலும் வீர சிவாஜி மகாராஜுக்கு வந்து தன்னுடைய தூண்டுகோல் சக்தியாக, ஒரு உந்து சக்தியாக இருந்தவங்களே வந்து ஜீஜாபாய் அரசிதான். இவங்க வந்து அதாவது வந்து சிவாஜியும் வந்து இந்த ஜீஜாபாய் மாதிரியே அந்த அளவிற்கு ஒரு தியாக மனப்பான்மை, தீவிரமான ஆர்வம், போர் திறமை, வீரம், தைரியம் அப்படின்னு ஒழுக்கம், தர்மத்தின் மீது வந்து அந்த அளவு பெருமையோடு பக்தி, இந்த அளவிற்கு வந்து அனைத்திலுமே வந்து ஜீஜாபாய் மாதிரியே வந்து சிவாஜி மகாராஜ் திகழ்ந்தார். மேலும் மிகவும் அது அதாவது வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து தலைமை தாங்கி ஏற்கின்ற குணம், உற்சாகம், போர்க்கலை திறமை, ஆளுமை, அதாவது வந்து ஆளுமை, அதாவது ஆளுமைனா வந்து தனித்தன்மையான குணம், இவை அனைத்துமே வந்து அவரிடம் வந்து அமைந்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஜீஜாபாய் வந்து சிவாஜி பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க வந்து தெய்வத்துக்கிட்ட என்ன பிரார்த்தனை செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாட்டின் மீதும் தர்மத்தின் மீதும் பற்றுடையவர்களாகவும், மேலும் வந்து இந்த அநியாயம் செய்பவர்களை எதிர்க்கின்ற ராமரை போன்ற ஒரு ஆண் மகனை எனக்கு தருவீர்களாக அப்படின்னு, மேலும் இல்லையெனில் துர்காதேவியை போன்ற வீரம் மிக்க பெண் குழந்தை எனக்கு தாருங்கள் அப்படின்ட்டு அவங்க வந்து பிரார்த்தனை செய்வாங்களா சிவாஜி பிறக்கிறதுக்கு முன்னாடியே. அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அந்த அளவிற்கு ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து மனதில் அந்த நாட்டின் மீதும் வந்து தர்மத்தின் மீதும் அந்த அளவிற்கு பக்தி அதிகமாக இருந்தது. மேலும் அதனாலதான் வந்து அதை வந்து தன்னுடைய மகனுக்கும் சிவாஜிக்கும் வந்து அதை வந்து முழுமையா வந்து அவனுக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு வந்து தன்னுடைய மகனுக்கு இதெல்லாம் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது அந்த பக்தி, அந்த தர்மத்தின் மீது பற்று எல்லாமே வர்றதுக்காக ராமரை பற்றி, ஹனுமாரை பற்றி, கிருஷ்ணரை பற்றி, அந்த மாதிரி தெய்வங்களை பற்றி அவங்களுடைய குணாதிசயங்கள், மேலும் வந்து ராமாயணம், மகாபாரதம் அப்படின்னு இதிகாசங்கள் அனைத்தையுமே வந்து அவருக்கு சொல்லி கொடுத்து அவருக்கு வந்து அந்த அளவிற்கு அந்த வீரத்தை வந்து சிறு வயதிலிருந்தே அவர் ஊட்ட ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி ஒரு இதனாலதான் வந்து அவர் பெரிய வளர்ந்த பிறகு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு அரசராக வந்து திகழ ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி வந்து ஜீஜாபாய் வந்து இதை பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, சிவாஜி மகாராஜுக்கு மட்டும் இல்ல, மேலும் இந்த நாட்டிற்கே வந்து ஒரு தூண்டுகோல் சக்தியாக இருப்பவங்க ஜீஜாபாய் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலும் ராணி சென்னம்மா அப்படிங்கிறவளை பார்த்தோம்னா அவங்க வந்து கர்நாடகத்தினுடைய முதல் போராட்ட வீராங்கனை சொன்னோம்னா இவங்க தான் முதல் பெண்மணி, இந்த சென்னம்மா தான். நம்முடைய அந்த சுதந்திரத்திற்காக போராடிய மிக வீரமான பெண்மணி. அதாவது 16ஆம் நூற்றாண்டுல இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி எதுவுமே வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் வந்து மிகவும் துணிவோட அந்த காலத்திலையும் வந்து அந்த கித்தூர் அப்படிங்கிற அந்த சமஸ்தானத்தினுடைய பெண்களுக்கு வந்து சுதந்திரத்தை ஊட்டியவர் வந்து யாருன்னு பார்த்தா இந்த பெண்மணி. அவர்களுக்கு அந்த சுதந்திர தாகத்தை ஏற்படுத்த தூண்டுகோலா இருந்தவரே இவர், இந்த சென்னம்மா அப்படிங்கிறவங்க தான் ராணி சென்னம்மா. அப்புறம் அப்பக்கா அப்படிங்கிறவங்க பார்க்கலாம். அவங்க வந்து ஆந்திர பிரதேசத்தினுடைய ராணியாக இருந்தவங்க தான் வந்து அப்பக்கா. இவங்க 16ஆம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்களோட வந்து எதிர்த்து ரொம்ப அவங்கள வந்து ரொம்ப திறமையா வந்து போரிட்டு அவங்கள வந்து ஜெயிக்கிறாங்க. அவங்களோட கோயில்களோட நகரமாக இருக்கின்ற மூடபத்ரி அப்படிங்கிற இடத்துல வந்து தலைநகரமா கொண்டு அவங்க அரசாட்சி செய்துகிட்டு இருந்தாங்க. மேலும் உள்ளால் அப்படிங்கிற ஒரு நகரமும் அவங்க தலைநகரமா, இரண்டாவது தலைநகரமா அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த போர்ச்சுகீசியர்கள் வந்து முதல்ல கோவா அந்த நகரத்தை வந்து தனக்கு கீழ் வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை நசுக்கி முழுமையா தனக்கு கீழே கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்ட பிறகு அவங்க அடுத்ததா என்ன பண்றாங்க, அந்த கடற்கரையோர பிரதேசமாக இருக்கின்ற என்னென்ன நகரங்களோ அதையெல்லாமும் வந்து அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தென்பகுதியோரம் வராங்க. அதுல இந்த மங்களூர், தென் கர்நாடகா அந்த இடத்துல இருக்கின்ற அந்த வியாபார ஸ்தலங்கள் அத்தனையும் அவங்க வந்து நாசம் பண்ணிடுறாங்க. அதற்கு அடுத்து இருக்கின்ற என்ன நகரம் பார்த்தோம்னா அந்த உள்ளால். அது அவர்களுடைய அப்பாக்காவினுடைய இரண்டாவது தலைநகரமாக இருக்கிறது. அங்க என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா மசாலா தான் வந்து அங்க வியாபாரம் மிகவும் ரொம்ப வந்து லாபகரமாக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த இடம். ஆகையால வந்து அந்த பிரிட்டிஷார், போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள் மூவரும் ஒருத்தரோட ஒருத்தர் வந்து போட்டி போட்டுக்கிட்டு அதன் மேல வந்து அதை கைப்பற்றறதுக்காக வந்து போட்டி போடுறாங்க. ஆனா எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா அதுல லாபம் வந்து ரொம்ப அதிகம். அந்த உள்ளால் நகரத்துல இருக்கின்ற அந்த வியாபார ஸ்தலத்தின் வியாபாரம் வந்து மிகவும் கொடிகட்டி பறந்ததா இருந்தது. அங்க லாபமும் அதிகமாக இருந்ததால அவர்கள் வந்து அதன் மேல மிகவும் ரொம்ப தன்னுடைய கண்ணை வச்சிருந்தாங்க. அதை கைப்பற்றுறதுக்காக எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அவங்களால முடியாம போயிட்டு இருந்தது. அங்க இருந்த வியாபாரிகள், அங்க இருந்த சர்தார்கள், அவர்கள் வந்து தன்னோட கட்டுப்பாட்டுல ரொம்ப அருமையா அவங்க வச்சிருந்தாங்க. விதிமுறைகளோட நேர்மையோட வச்சிருந்ததால இவங்களால உள்ள போக அதை முடியல. ஆகையால அவங்க போர் முறையா வரும்பொழுதும் அப்போ அப்பக்கா வந்து அந்த ராணி கை தேர்ந்த அந்த திறமையால வந்து போர்க்கலையில அவங்களால அந்த உள்ளால் நகரத்துக்குள்ள எந்த பக்கமும் அவங்களால வரவே முடியவில்லை. அவங்க மொத்தமா அவங்கள விரட்டி அடிக்கிறார்கள். ஒரு கிட்டத்தட்ட நிறைய வருடங்களுக்காக வந்து அவங்களால வந்து அதுல காலடிய எடுத்து வைக்க உள்ள முடியவே இல்லை. அந்த அளவிற்கு திறமையான ராணியாக அந்த அப்பாக்கா இருக்கிறாங்க. அதுவும் துணிவான ராணியாக அவங்கள ரொம்ப எதிர்த்து போராடுறாங்க. அத்தனை பேரையும் எதிர்த்து அவங்க வந்து வெற்றி பெறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு வந்து என்னன்னா பயமற்ற ராணி அப்படிங்கிற பெயரோட அவங்கள வந்து போற்றி அழைக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு துர்கா ஸ்வரூபமான மிகப்பெரிய துணிவான காரியங்களை செய்த அந்த வீராங்கனைகளை பற்றி நாம் வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர்களுடைய அந்த வீரச் செயல்களால் நம் பாரதத்தினுடைய வரலாறு மிகவும் கௌரவிக்கப்பட்டது. அதனால வந்து அந்த வீராங்கனைகளுடைய வரலாற்றை நாம் தெரிந்து நாமும் கௌரவிப்போம். அந்த ஆதிசக்தியினுடைய கருணையால இன்றைக்கு நமக்கு இந்த தர்ம சத்சங்கம் நல்லபடியாக நடந்தேறியது. அதற்காக அந்த தேவியின் பாதங்களில் நன்றியை தெரிவித்து இன்றைய சத்சங்கத்தை நாம முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை தர்ம சத்சங்கத்தில் நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.